ரொம்ப நாளைக்கு முன்னாடி, அதாவது டைனோசர் காலத்துலன்னு வச்சுக்கோங்க, அந்த காலத்துல ஒரு நாளைக்கு 23 மணி நேரம் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு நாளைக்கு 23 மணி நேரம் 56 நிமிஷம் 4 செகண்ட், அது நம்ம 24 மணி நேரம்னு சொல்றோம். அப்படி ஒரு நாள் மெதுவா நீளுது. எப்படி 23ல இருந்து 24க்கு மாறுச்சு, அதுக்கு யாரு காரணம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம பண்ணிடுங்க. இதுக்கு காரணம் வேற யாரும் இல்லைங்க, நம்ம சந்திரன் தான். சந்திரனுடைய ஈர்ப்பு விசையினால கடல் அலைகள் உருவாகுது. அதுதான் பூமியோட சுழற்சி வேகத்தை மெதுவாக்குது. இந்த மாற்றம் நம்ம டெய்லி லைஃப்ல தெரியுமான்னு கேட்டா தெரியாது. ஏன்னா இது ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ். 100 வருஷத்துக்கு 1.4 மில்லி செகண்ட்ஸ்ல அதோட வேகத்தை குறைச்சிட்டு வருது. இன்னும் பல வருஷம் கழிச்சு ஒரு நாளைக்கு 25 மணி நேரம் கூட ஆகலாம். அப்படி ஒரு வேளை ஃபியூச்சர்ல 25 மணி நேரம் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா 1 hour கிடைச்சா நீங்க அதை எப்படி யூஸ் பண்ணுவீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நீங்க உட்கார்ந்த இடத்துலயே ஒரு நிமிஷத்துல நிறைய அமேசிங் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்கலாம்.